Hi hello friends, once again welcome to my channel. இன்றைக்கி தேதி வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு. ஸோ பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நேற்று கெஸ்ஸிங்கில் வந்து ஏ ரெண்டு கொடுத்துருந்தேன் நைன்டி நைன் பர்சன்டேஜ். ஸோ அதுக்கு சப்போர்ட் நம்பர் ஏழு கொடுக்காம விட்டேன். ஆனால் ரெண்டு தான் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ஆனால் அது டபுள் ஏழாக மாற்றிட்டான். ஆனால் ரெண்டு வராமல் போயிடுச்சு. ஆனால் கண்டிப்பாக வந்து ரெண்டு வர வாய்ப்பு இருக்குது இன்றைக்கி கூட. ஸோ எனி பாருங்களேன், ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, அடுத்து எட்நூற்றி இருபத்தெட்டு, அடுத்து ஏழ்நூற்றி எழுபத்தி மூணு டபுள்ஸாக தான் வருது. அதுலேயும் பாருங்கள் ஏ ஏழு ரெண்டு வந்துக்கிட்டே இருக்கும். ஜீரோ இருபது, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ தொண்ணூத்தொம்பது, அடுத்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஏழ்நூற்றி எழுபத்தி மூணு. இப்போ ஏழ்நூற்றி எழுபத்தி மூணுலேருந்து பார்த்திங்கன்னா இந்த ஏ போர்டை மட்டும் பாருங்கள். இங்கேருந்து பாருங்கள், மார்க் பண்ணதுலேருந்து இங்கே ஏ போர்டில் மூணு இருக்குது, இங்கே மூணு இருக்குது, ஜீரோ இருக்குது, ஜீரோ இருக்குது, அஞ்சு இருக்குது, அஞ்சுக்கு ஜீரோ இருக்குது, ஏழு இருக்குது. ஸோ ஏழு இல்லைன்னா ரெண்டு வர வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நேற்று வந்து ஏழு வந்துருச்சு. ஸோ ரெண்டு இன்றைக்கி வர வாய்ப்பு இருக்கும். ஸோ ரெண்டு ஸ்ட்ராங்காக கொடுத்து ஏழை வந்து சப்போர்ட்டு தான் கொடுக்குறேன். ஸோ பார்த்துங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பாருங்கள் இருபத்தி ஏழு, அடுத்த ரெண்டு நாள் கழித்து ரெண்டு, அடுத்த ரெண்டு நாள் கழித்து இருபத்தி ஏழு வந்திருக்கு. திருப்பி ரெண்டு நாள் கழித்து ஏழு வர வாய்ப்பு இருக்குது, இல்லைனா ரெண்டு வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் மெயின் ரெண்டு தான், ஆல்ரெடி கொடுத்துட்டேன் ரெண்டு மெயின்னு. ஸோ இங்கே பாருங்கள் ஏழு ஏழு ஏழு, அதுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு, திருப்பி ஐம்பத்தி நாலு இல்லைனா நாற்பத்தஞ்சு வர வாய்ப்பு இருக்குது. அது டி போர்டில் தான் மேட்ச் ஆகும், அஞ்சு இல்லைனா நாலு. ஸோ அதனால் ஏ போர்டில் எடுத்துக்கலாம், நாலு இல்லைனா அஞ்சுன்னு. ஏ போர்டு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு இல்லைனா நாலு எனி ஒன்று வரும். அப்போ அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஏபி ஏசி ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு, இது கூட வந்து சப்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஏழு நாற்பத்தி ஏழு. ஓகேங்களா, இதுதான் மெயினு. ஸோ அடுத்து வந்து பாருங்கள், இந்த சார்ட்டை பாருங்கள், ஏழ்நூற்றி ஐம்பத்தொன்று, ஐநூற்றி எழுபத்தேழு, ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. ஸோ எழுபத்தஞ்சு ஐம்பத்தேழு ஐம்பத்தி ரெண்டு பவரில் வந்திருக்கு, ரெண்டுக்கு ஏழு. ஸோ இங்கே வந்து பாருங்கள், இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கிட்டிருந்து பாருங்கள் ஏழ்நூற்றி ஐம்பத்தொன்றுக்கு ஐம்பத்தொன்று வந்துருச்சு, டபுள் ஏழு வந்துருச்சு. இப்போ ஐம்பத்தி ரெண்டு இருக்குது. ஸோ இதுலேருந்து ரெண்டு நம்பர் வர வாய்ப்பு இருக்குது, ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. நமக்கு இதுலேருந்து பாருங்கள் பிசியில் எடுத்திருக்கான், அடுத்து திருப்பியும் பிசியில் எடுத்திருக்கான். ஸோ திருப்பியும் பிசியில் எடுத்தான்னா நாற்பத்தி ரெண்டு. இப்போ நம்ம கணக்கில் இங்கே வந்து நாற்பத்தி ரெண்டு கொடுத்துட்டேன். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி கணக்கில் எடுத்திருக்கோம் நாற்பத்தி ரெண்டு. ஸோ இந்த நாற்பத்தி ரெண்டாக மெயினாக ப்ளே பண்ணி பாருங்கள், அதை டபுள்ஸாக கூட ப்ளே பண்ணி பாருங்கள். பாக்ஸு ஸோ இதை பாக்ஸ் அப்ளை பண்ணி பாருங்கள். ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டபுள்ஸு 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 டபுள்ஸுன்னு தான் வருது. ஸோ அதனால தான் டபுள்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த டபுள்ஸை ப்ளே பண்ணி பாருங்கள். ஆல் போர்டு கட்டை பொறுத்த வரைக்கும் லிமிட்டட் ப்ளே ஒன்பது. ஸோ லிமிட் ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஜீரோ உங்கள் கணக்கில் இன்றைக்கி வந்துச்சுன்னா ப்ளே பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஆல் போர்டு இது ஃபாலோ நம்பரு. ஸோ உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ப்ளே பண்ணி பாருங்கள்.